இந்த கார்டு உங்ககிட்ட இல்ல அப்படின்னா இமீடியட்டா போய் அப்ளை பண்ணுங்க. என்ன கார்டுன்னு பாக்குறீங்களா? E-SHRAM card. E-SHRAM card அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு பிரைவேட் செக்டர்லயோ இல்ல கவர்மெண்ட் செக்டர்லயோ ஒரு கார்பரேட் செக்டர்லயோ ஒர்க் பண்றவங்களுக்கு பென்ஷன் ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஜாப்ல இருக்கும் போது அவங்களுக்கு ஜாப்னுடைய செக்யூரிட்டி இருக்கும். லைக் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ், அந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெசிலிட்டி கொடுப்பாங்க. ஆனா அன்ரெஜிஸ்டர்ட் ஒர்க்கர், அதாவது டெய்லி வேஜஸ்க்கு போறவங்க, ஒரு ரைஸ் மில்ல ஒர்க் பண்றவங்க, ஊர்ல இருக்க மாதிரி பனியன் கம்பெனில ஒர்க் பண்றவங்க, இல்ல ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரி டெய்லி வேஜஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு எந்த ஒரு சோசியல் செக்யூரிட்டி, அதாவது ஜாப் செக்யூரிட்டியோ அவங்களோட ஹெல்த் செக்யூரிட்டி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கவங்களுக்காக தான் இந்த ஈஷரம்னுடைய கார்டு இருக்கு. ஜஸ்ட் நீங்க கூகுள்ல போயிட்டு E-SHRAM கார்டுன்னு டைப் பண்ணீங்க அப்படின்னாவே அதோடைய சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராப்பர் வெப்சைட் உங்களுக்கு வரும். அந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு நீங்க இந்த E-SHRAM கார்டை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி பண்ண தெரியல அப்படின்னா பக்கத்துல இருக்க இ சேவால கூட போய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கார்டுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி அன்ரெஜிஸ்டர்ட் டெய்லி வேஜஸ்ல உங்களுக்கு ஏதாவது நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கும் போது உங்களுக்கு எதிர்பாராத விதமா ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கு தேவையான பணத்தை நீங்க 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்சூரன்ஸா கிளைம் பண்ணிக்கலாம். பிளஸ் வந்து நீங்க 60 வயசுக்கு மேல இந்த கார்டு நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3000ல இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மாச பென்ஷனா உங்களுக்கு கிடைக்கும். சோ உங்க குடும்பத்திலேயோ இல்ல இருக்கிற யாருக்காவது வந்து இந்த பத்தி தெரியல அப்படின்னா இமீடியட்டா அந்த கார்டை அப்ளை பண்ண சொல்லுங்க. சோ இந்த மாதிரி மோர் ரிலேட்டட் கண்டென்ட் வீடியோவுக்கு என்ன ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So hope this information will be helpful. Happy life.